பாகம் வருவிக்கும் சிவசக்தியை மறைத்தலை செய்வதாகிய திரோதானம் திரோதாயி என்றும் வேறா இருமலங்களாக ஆராய்ந்து கூறுவர். அப்போ மாயேயம் திரோதானம் என்கின்ற ரெண்டையும் ரெண்டு மலமா கூறுவர், மலமாகவும் கூறுவர், மலமாகவும் கூறுவர். இவற்றுள் மாயாகாரியம் மாயையில் அடங்குமாயினும் பந்தித்தற்படும் வேற்றுமை பற்றி மாயா மலமென வேறு வைத்து எண்ணப்படும். இப்போ மாயை மாயேயம் என்று அதை என்ன செய்யறோம்? ரெண்டா என்றோம். அம்மலங்கட்கு அனுகூலமாய் நின்று செய்யும் சிவசக்தி பராசக்தியின் அடங்குமாயினும் தொழில் வேற்றுமை பற்றி உபச்சாரத்தால் திரோதாயி என வேறு வைத்து எண்ணப்படும். அப்போ மாயை மாயேயத்துல மாயேயம் மாயையில் அடங்குனாலும் ரெண்டை தனித்தனியா என்றோம். அது மாதிரி பராசக்தி திரோதான சக்தி, பராசக்தி திரோதான சக்தி, திரோதான சக்தி எதுல அடங்கும்? பராசக்தியில அடங்கும். ஆனா ரெண்டுக்கு தொழில் வேற. அதற்கு அருளல் தொழில், இதற்கு மறைத்தல் தொழில், மறைத்தல் தொழில். எனவே திரோதாயி என வேறு வைத்து எண்ணப்படும். இம்மலங்கள் ஐந்தும், அஞ்சு மலம், ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், திரோதாய். இம்மலங்கள் ஐந்தும் அணுக்களை அணைந்து நிற்கும். இவ்வாறு இவ்வைந்து மலமும் உயிர்தோறும் நின்று செய்யும் பந்த வேறுபாடு கண்டுகொள்க என்க. சரி, இதுதான் நமக்கு சிவபிரகாசம். எத்தனாவது பாட்டு? 20.
திருவாதிரை பத்தி ஏன்?
ஐந்து மலம், ஐந்து மலம் 32. சிவபிரகாசம் 32.
மோகமிகு உயிர்கள் தோறும்
மோகம் மிக உயிர்கள் தோறும் உடனாய் நிற்கும் மூல ஆணவம் ஒன்று, முயங்கி நின்று பாகமிக உதவு திரோதாயி ஒன்று, பகர் மாயை ஒன்று, படர் கண்மம் ஒன்று, தேகமுறு கரணமோடு புவனபோகச் செயலாரும் மாமாயை திரைச்சி ஒன்று, ஆகமலம் ஐந்து என்பர். ஐந்தும் மாறாது அருள் என்பது அரிது. அஞ்சு பேர் இருக்கான், அவனை தொலைக்காம அருளை பத்தி பேசாதங்கிறார். அருள் என்பது அரிது என்பர். யாரு யார் சொல்லுவா? அருங்கலைகள் அறிந்துளோரே. கலை நூல்கள் படிச்சவங்களா சொல்லுவாங்க, மலை அஞ்சு, அஞ்சு மலை நீங்காம அருளை பத்தி நினைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு 32 சிவபிரகாசம் சொல்லுது. சரி, பொழிப்புரை பாருங்க.
அது எப்பன்னு கேக்குறியா? வேறு இருமலமென இச்சுகதுக்க விளைவிற்கு எல்லாம் இடமாய் நின்று வியாபகமாகிய ஆன்மாவின் அறிவு இச்சை செயல்களை ஏகதேசப்படுத்துவது என். அதாவது வேறு இருமலம் எனப்படுவன. எது ரெண்டு? மாயேயும் திரோதாய். இந்த ரெண்டும் சுகதுக்க விளைவிற்கு எல்லாம் இடமாய் நின்று வியாபகமாகிய ஆன்மாவின் அறிவு இச்சை செயல்களை ஏகதேசப்படுத்துவது என். இது ஏன் ஏகதேசப்படுத்துதுன்னா, மேற்கூறி போந்த மாயாகாரியமும் அம்மலங்களையும் அவ்வ தொழில்படுத்தி பாகம் வருவிக்கும் சிவசக்தியுமாம். இப்போ நாலு மலத்தையும் பாகப்படுத்தி பக்குவப்படுத்தி ஆன்மாவுக்கு என்ன செய்யுது? அதனுடைய பந்தத்திலிருந்து நீக்குவது சிவசக்தி. அந்த சிவசக்திக்கு என்ன பேரு? திரோதான கரி. அது என்ன கரி? திரோதான கரி. பாட்டில் அப்படிதான் இருக்கு. திரோதான கரி. அது கரி என்பதற்கு செய்வதுன்னு பேர். கரி என்பதற்கு செய்வது, திரோதானத்தை செய்வது, திரோதானத்தை செய்வது. அவற்றுள் மாயாகாரியம் மாயில் அடங்குமாயினும் பந்தத்திற்படும் வேற்றுமை பற்றி மாயேய மலமென வேறு வைத்து எண்ணப்படும். அம்மலங்கட்கு அனுகூலமாய் நின்று செய்யும் சிவசக்தி பராசக்தியின் அடங்குமாயினும் தொழில் வேற்றுமை பற்றி உபச்சாரத்தால் திரோதாய் என வேறு வைத்து எண்ணப்படும். சரியா? அப்போ இதுக்கு தொழில் வேற. பராசக்தியின் தொழில் என்னது? அருளல். திரோதான சக்தி என்னது? மறைத்தல். ஆனா திரோதான சக்தியை எதோட வச்சு என்றாரு? மலத்தோட வச்சு என்றார். திரோதானத்தை மலத்தோட வச்சு என்னலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன சொல்றாரு? உபச்சாரம். உபச்சாரம். திரோதானம் உண்மையில மலம் கிடையாது. அது என்னது? திருவருள் தான். திரோதானமும் திருவருளே. ஆனா அதை மலம்னு சொல்வது உபச்சாரம். அதனாலதான் இங்க சொல்றாரு. எனவே அதை உபச்சாரத்தால திரோதாயி என வேறு வைத்து எண்ணப்படும். இவ்வாறு இவ் ஐமலங்களும் உயிர்தோறும் நின்று செய்யும் பந்த வேறுபாடு கண்டுகொள்க. திரோதான கரி என்பது திரோதானத்தை செய்வது என்னும் பொருட்டாய வடசொல். சரியா? கரி என்பது செய்வது, திரோதான கரினா திரோதானத்தை செய்வது என்கின்ற வடசொல், வடமொழி சொல் அது. சரி, 170.
மலம் மாயை கன்மம் மாயேயம் திரோதாயி மன்னி சலமாறும் பிறப்பு இறப்பினில் தங்கி இத்தரையில் கீழ்மேலும் நிலையாத கொல்லி வட்டம் கரங்கு என நிமிடத்தின்கண் அளமாறும் இறைவன் ஆணையால் உயிர் நடக்கும் அன்றே.